நமக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எல்லாரும் பார்த்துருவாங்க. இந்த காலேஜெல்லாம் போயிட்டு வந்து பெரிய நடிகர்கள் படங்கள் எல்லாத்துலையும் போயிட்டு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. எல்லோரும் ஒரே கூட்டமாக இருக்கும், பசங்கள்லாம் விசில் அடிப்பாங்க, அந்த வீடியோ எடுத்து போட்டே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு நிறைய சின்ன பட்ஜெட் படங்கள் இருக்குங்களாம் என்ன பண்ணால் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ பிளான் பண்ணி
பெரிய லெவலுக்கு கொண்டு போகிற ஒரு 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 இடம் வந்து பத்திரிகை தான். ஊடகம் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ கண்டிப்பா வந்து கண்டிப்பா அந்த படம் வந்து பெருசா வெற்றி பெறும். ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் media வந்து அவ்வளோ பவர்ஃபுல். ஒரு ஒரு சாதாரண ரீல் போட்டாலே ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், மில்லியன் கணக்குல வந்து நமக்கு வந்து வியூஸ் வருது அப்படின்னா ஒரு படத்தை வந்து.
அப்ப அப்படி ஒரு ஆயுதமான ஒரு தொழில் வந்து இந்த சினிமா தொழில். இதுல நீங்க வந்திருக்கீங்க. முடிந்த அளவுக்கு சிறப்பான படங்களை எடுத்து இந்த சமூகத்திற்கு நன்மை செய்து நீங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைந்த உங்க குடும்பத்தையும் எல்லாத்தையும் நீங்க வந்து ரொம்ப சரியாக சமமாக பார்த்து வளர்ந்துட்ட பிறகு எங்க டாட்டா காமிச்சிட்டு போகக்கூடாது. ஏன்னா சினிமா என்பதே என்னன்னா எல்லா மக்களையும் ஒன்று.
CINEMA சென்னை, வடபழனி, கோடம்பாக்கம், சாலிகிராமம், வளசரவாக்கம், அப்படியே தள்ளி திருச்சி, செங்கல்பட்டு, அப்படியே ஒவ்வொரு ஊராக போய் அந்தந்த ஊர்லேயே படம் எடுத்து அந்தந்த ஊர்லேருந்து படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க, எடுத்துகிட்டே இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. சினிமா ஒரு ஜனரஞ்சகமான தொழில், சமத்துவமான தொழிலாகிட்டு இருக்கு. யாராட்டெல்லாம் கேமரா இருக்கோ எல்லாரும் படம் எடுக்கலாம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரே விஷயம் என்ன, அது ரிலீஸ் பண்ணுறது திருப்பி இங்கே தான் வந்தாகணும். அதுதான் கொடுமையாக இருக்குது. அந்தந்த ஊர்லேயே ரிலீஸ் பண்ண முடியாது. சில படங்களை நான் பார்த்துருக்கேன், நிறைய படங்களை ரிவ்யூ நிறைய படங்கள் பார்க்குறேன். நாங்கள் ஓடிடிக்காக பார்த்துட்டே இருக்கும்போது சில படங்கள் வந்து நான் அந்த தயாரிப்பாளர்கிட்ட சொல்லுவேன், ஏதோ ஒரு பெரிய செலவு பண்ணிடுவாங்க, படமாக இருக்காது. அதே போல் நாமக்கல் பக்கத்தில் ஒரு படம் எடுத்துருவாங்க, ஈரோடு பக்கத்தில் ஒரு படம் எடுத்துருவாங்க. அங்கே எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நாளாக அந்த படத்தில் நடித்தவருக்கு தயாரித்தவருக்கு ஹீரோவாக நடிக்கணும்னு சின்ன வயசில் ஆசை இருந்தது. ஒரு ஐம்பது வயசில் ஞா முடிவு வை, கொஞ்சம் காசு சம்பாதிச்சு அவரே ஹீரோவாக நடித்து அவர் ஃப்ரெஞ்சவங்கெல்லாம் போட்டு படம் எடுத்திருப்பார். இது எப்படியாவது ரிலீஸ் பண்ணும் சார்னு சொல்லுவார். நான் சொல்லுவேன், பாருங்கள், தேட்டருக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் நடத்தி ஆடியோ லான்ச் நடத்தி இதெல்லாம் பண்ணி முடித்து நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு செலவு பண்ணணும். பேசாமல் உங்கள் ஊரில் போயிட்டு நாலஞ்சு தேட்டரை ரெண்டு நாளைக்கு வாடகைக்கு எடுத்துங்க, ஊரில் இருக்கிறவங்களாம் கூட்டு வச்சு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன். அதே மீறி வருவாங்க இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, சார் நீங்கள் சொன்னதான் சார் கரெக்டு அப்படின்னு. என்னென்னா சினிமா எடுக்கிறது எவ்வளோ ஈஸியாகிருச்சோ அவ்வளோ கஷ்டமான விஷயம் மக்களை கொண்டு போய் பார்க்க வைக்கிறது.
என்னென்னா, எவ்வளோ எது எதை பப்ளிசிட்டி பண்ணுறது? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒரு படம் ஆரம்பித்த உடனே பூஜை போட்டு முடித்த உடனே முதல்ல வர உங்களுக்குள்ள ஆட்கள் யாருன்னா, சார் நாங்கள் ப்ரொமோஷனுக்கு இது பண்ணுவோம், நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் இது பண்ணுவோம், படம் எடுத்து எடுத்து பூஜையிலேருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டீமு, இந்த எக்ஸ்பென்சஸுக்கு மட்டும்தான் மொத்தமாக ஆள் இருக்காங்களே தவிர சினிமாவில் வர வைக்கிறதுக்கு நீங்கள் படம் எடுத்து முடித்து தேட்டருக்கு போனாலே ஒழிய வேறு வழி கிடையாது. அந்த மாதிரி நிலைமையில தான் இன்றைக்கி இருக்குது சினிமா. ஸோ அதையெல்லாம் தாண்டி நிறைய சின்ன படங்கள், ஏகப்பட்ட சின்ன சின்ன படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. சில படங்கள் வந்து தியேட்டருக்கான படங்களாக இல்லாத பட்சத்தில் சில படங்கள் நாங்கள் நேரடியாக நாங்கள் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறோம். எங்களோட ஓடிடி ப்ளஸ் நிறுவனத்து மூலமாக நேரடியாக ரிலீஸ் பண்ணுறோம். போன வாரம் கூட வந்து இங்கே கசிவன் ஒரு படத்தை வந்து லான்ச் பண்ணி ப்ரெஸ் ஷோ போட்டு டைரக்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஓடிடியில். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அந்த பத்திரிகையாளர்லாம் பார்த்துட்டு பாராட்டினாங்க, ரிவ்யூஸ் போட்டாங்க. எம்எஸ் பாஸ்கர் சார் நடிச்சிருக்காரு, நம்ம செல்வா தான் அதுக்கும் பிஆர்ஓ. ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு படம், ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாவில் ஒரு படம் எடுத்திருக்காங்க, கூடாரம்னு ஒரு படம். அந்த படம் வந்து ஊட்டி பக்கத்தில் ஒரு ரொம்ப இளைஞர்கள் எல்லாருமே புதுசாக பண்ண நடித்தவங்க. அந்த படத்தை நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து தியேட்டருக்கு கண்டிப்பாக போக முடியாது, தியேட்டர் தாங்காது, அதோட அதோட செலவு தாங்காது. அப்போ நம்ம அந்த ஆடியன்ஸை எங்கே போய் கொண்டு போகிற சேர்க்கறதுன்ற பட்சத்தில் சின்ன பட்ஜெட் படங்கள், ரொம்ப குட்டி படங்கள், நல்ல மார்க்கெட்டிங்கோட சேர்த்து, நான் சொல்கிறது ஒரு மார்க்கெட்டிங்கோட சேர்த்து நல்ல படமாக இருக்கிற பட்சத்தில் நேரடி ஓடிடிலே நீங்கள் ரிலீஸ் பண்ண முடியும். ரிலீஸ் பண்ணால் நிச்சயமாக பார்க்குறதுக்கு ஆள் இருக்காங்க. ஒன்லி திங், நம்ம ரகசியமாக படம் எடுத்த மாதிரி நம்ம ரகசியமாக ரிலீஸ் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் படம் எடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லணும். சொல்கிற வழி நிறைய இருக்குது. ஏன்னா எல்லோரும் நினச்சிப்பாங்க, நமக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எல்லாரும் பார்த்துருவாங்க. இந்த காலேஜெல்லாம் போயிட்டு வந்து பெரிய நடிகர்கள் படங்கள் எல்லாத்துலேயும் போயிட்டு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. எல்லோரும் ஒரே கூட்டமாக இருக்கும், பசங்கள்லாம் விசில் அடிப்பாங்க, அந்த வீடியோ எடுத்து போட்டே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு நிறைய சின்ன பட்ஜெட் படங்கள் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணால் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ பிளான் பண்ணி காலேஜ் ஃபெஸ்டிவல் எல்லாம் போயிட்டு விழா நடத்துவாங்க. ஸோ நம்மளும் வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டோம், இந்த பசங்க கத்தனை பசங்க கைத்தட்டின பசங்க அத்தனை பேரும் நமக்கு தேட்டர்லேருந்து முத நாள் வந்துடுவாங்கன்னு நினச்சாங்க. வரவே மாட்டாங்க. இதுக்கு நான் வந்து அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் ஒரு படத்தை ப்ரொமோஷனுக்கு இதை பண்ணாதீங்க, இது டைம் வேஸ்ட்டுன்னு சொன்னேன். சீரியஸாகவே இந்த காலேஜுக்கு போய் ப்ரொமோஷன் பண்ணுறது எந்த விதத்துலையும் பிரயோஜனம் கிடையாது. அவங்க வந்து நம்மளோட ஆடியன்ஸாக மாற போகிறதே கிடையாது. அன்லஸ் அன்டில் நீங்கள் ஒரு பிரபலமான ஆளாக மாறாவிட்டால் அவங்க வரவே மாட்டாங்க. ஆனால் அதுக்கு ஒரு பெரிய செலவு பண்ணுறாங்க பின்னாடி. என்ன நடக்குதுன்னா, அப்போ நான் கேட்டேன், நீங்கள்லாம் வந்து இந்த படத்தை ட்ரெய்லர் பார்த்தீங்க, இதெல்லாம் பார்த்தீங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, நீங்கள் எத்தனை பேர் தேட்டருக்கு வரீங்க எனக்கு தெரியாதுன்னு. அதுக்கு வந்து என்னங்க நீங்கள் எங்ககிட்ட வந்துட்டு இதே சொல்கிறீங்கன்னு கேட்டார். அப்போ நான் அவங்ககிட்ட சொன்னேன், இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன்.
அதில் பெரும்பாலானவர்கள் கை தூக்குனாங்க. கை தூக்குன உடனே சரி எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு இதில் ஒரு லட்சம் வியூஸ் வந்துருக்குன்னு கேட்டேன். ஏன்னா ஒரு பெரிய காலேஜ், குறைஞ்ச ஒரு பத்தாயிரம் பேர் படிக்கிற காலேஜ். இந்த பத்தாயிரம் பேர் காலேஜில் பல பேருக்கு நூறு வியூஸ் கூட வந்ததில்லை. ஒருத்தன் ஒருத்தன் ஃப்ரெண்டு டெய்லி வீடியோ போட்டுக்கிறாங்க, மச்சான் நீ பாரு நீ பாரு நீ பாருன்னு பார்த்தாலே ஆயிரம் பேர் வரணும்ல. அதுவே வராத போது அவன் எப்படி நமக்கு கஸ்டமர் ஆவான், நமக்கு எப்படி டிக்கெட் விற்கும் பண்ணுவோம். அப்போ அதுக்கு ஒரு செலவு பண்ணி வேஸ்ட்டாக ஒரு மார்க்கெட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எந்த ப்ராடக்ட்டும் நமக்கு யார் யார் டார்கெட் ஆடியன்ஸ் ஃபஸ்ட்டு, அந்த டார்கெட் ஆடியன்ஸை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி கரெக்டாக மார்க்கெட் பண்ணால் கண்டிப்பாக எல்லா படத்துக்கும் ஒரு நல்ல மார்க்கெட் இருக்குது. சின்னதாக சம்பாதிக்க முடியும் நம்ம செலவு பண்ணுற காசு மூலமாக. அதனால் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் சின்ன படங்கள் தான் பல பிஸ்னஸை காப்பாற்றிட்டு இருக்கு சினிமாவில். பெரிய படங்களுக்கான பிஸ்னஸ் வேறு. இப்போ நாளை இயக்குனர் வந்து அவர் வின் பண்ண வந்திருக்காரு. நான் நிறைய நாளை இயக்குனர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து பல கார்த்திக் சுப்பராஜ்லேருந்து இவங்க எல்லாரும் முதல் படங்கள், அதாவது இன்னைக்கு நாளை இயக்குனர் பார்த்த படங்களுக்கு முன்னாடிலேருந்து அவங்க படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் பார்த்தவன். நிறைய இளைஞர்களுக்கு என்னுடைய சிறுகதையை வந்து திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. ரவி குமாருக்கு வந்து அவருடைய செமிஃபைனல் வரைக்கும் நான் தான் கதை திரைக்கதை வசனம். இப்படி பல படங்களுக்கு நிறைய இளைஞர்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நிறைய சின்ன பசங்க சின்ன படங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணேன். எங்கள் ஓடிடியில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் முழுக்க முழுக்க வந்து சிறு மற்றும் முதலீடு படங்களுக்கு, அதுவும் சின்ன படங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணணும், டைரக்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி அதில் நல்ல படமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவோம். இந்த தாரணி பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதோட இதை தவிர நிறைய சின்ன படங்களை வந்து நாங்கள் தியேட்டருக்கும் கொண்டு போகிறோம். கொஞ்ச நாள் முன்னாடி லாஸ்ட்டாக நாங்கள் ரிலீஸ் பண்ண படம் வந்து காமு காப்பி. அந்த படத்தை வந்து ஒரு பதினேழு லட்ச ரூபா எடுக்கப்பட்ட படம். அந்த படத்தை நான் டேக் ஓவர் பண்ணி அதை கொஞ்சம் என்ன சினிமாவை மாற்றுறதுக்கான வேலைகள்லாம் கொஞ்சம் செலவு பண்ணி அந்த படத்தை தியேட்டருக்கு கொண்டு போய் ரிலீஸ் பண்ணி தியேட்டரில் ஒரு இருபத்தஞ்சி தியேட்டரில் படம் போட்டோம். அந்த தம்பி புஷ்பநாதன் மூணு இயக்குனராக அறிமுகமாயிட்டார். ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு டிஜிட்டல் விற்றோம், எஃப்எம்எஸ் விற்றோம், இந்திய ரைட்ஸ் விற்றோம். இப்படி ஒவ்வொன்றா விற்று அந்த போட்ட காசை நாங்கள் எடுத்துட்டோம். என்னடா பல கோடி ரூபா சம்பாதிச்சோமான்னு கேட்டிங்கன்னா பல கோடி இல்லை, ஆனால் விற்கிறதே பெரிய சாதனை தான். அது பண்ண முடியுன்றது அந்த படம் தான் தீர்மானிக்குது. இதுக்கெல்லாம் முன்னாடி நாங்களே ஒரு படம் எடுத்தோம், ஆறு அத்தியாயம்னு சொல்லிட்டு, ஆறு ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர்ஸு. அந்த படத்தை நாங்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணோம். வெறும் பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு படம் எடுத்தோம். இதே போல் ஒரு ஆடியோ லான்ச் இன்னைக்கு சாயங்காலம் எல்லா ரைட்ஸும் விற்றுட்டோம். அதுக்கப்புறம் தியேட்டர் ரிலீஸ் பண்ணோம். ஒரு லாபகரமான படம் ஆயிடுச்சு. என்ன நாளை காலையில் வந்து நூறு கோடி கிளப்பில் வராது, ஐநூறு கோடி கிளப்பில் வராது, இன்ஸ்டாகிராமில் எழுத மாட்டாங்க, ஃபேஸ்புக்கில் எழுத மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அது லாபகரமான படம்.
அதுதான் உண்மை. நாங்கள் கிராஸில் வந்துச்சு நெட்டில் வந்துச்சுன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி வெற்றி தான் தொடர்ந்து இந்த மாதிரியான இயக்குநர்களையும் நிறைய பேரும் வந்து புதுசாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க ஜெயிச்சா அவங்க பின்னாடி ஒரு நூறு பேர் இருக்காங்க, அந்த நூறு பேர் வந்து திருப்பி ஒரு நூறு நூறு பேரை கொண்டு வருவாங்க. அதனால் சினிமா ஒரு சின்ன இடத்துலேருந்து நிறைய இடத்துல குக்கிராமம் வரைக்கும் போயிட்டே இருக்குது. அதை காட்டுற இடமும் பார்க்குற இடமும் மாறிட்டே இருக்குது. இப்பவும் சொல்கிறேன், சினிமா தேட்டரில் பார்க்குறதுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா சினிமா யாரும் பார்க்காம இல்லை, எல்லா சினிமாக்களும் எல்லாரும் பார்க்குறாங்க. பார்க்குற விதம் மட்டும்தான் மாறிட்டு இருக்குது. அந்த இடத்துக்கு நம்ம ப்ராடக்டை கொண்டு போகிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறும். நன்றி.
எல்லாமே கஷ்டப்பட்டு ஒரு முப்பது வருட பயணம் வந்து அங்கே நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ரீசெண்டாக நான் கலைமாமணி அவார்டும் வாங்கினேன். ஸோ சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்து ஒருத்தர் வர்றது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். பத்திரிகை நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இங்கேருந்து அங்கே வர்றது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நான் தாரணி அதை பற்றி பேசுகிறேன். தாரணி அதாவது ஒரு முதல்ல வந்து இப்படி ஒரு புது டீம், எல்லாருமே புதுசு. ஸோ எல்லாருமே புதுசு. ஒரு ப்ரொடியூசர் அதை வந்து தைரியமாக எடுத்து, ஒரு டைரக்டர் வந்து அதை வந்து உருவாக்கி இன்னைக்கு வந்து ஒரு படமாக இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னா உண்மையிலே அதுக்கு வந்து பயங்கர தைரியம் வேணும், பயங்கர தைரியம் வேணும். கண்டிப்பாக நீங்கள் ஃபர்ஸ்ட் அதுக்கு தான் கை தட்டணும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த தைரியம் வராது. இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு பெரிய பெரிய படங்கள் பண்ணி அவங்க பெருசாக சம்பாதிக்கிற அது வந்து எல்லாராலையும் முடியாது. பட் முடிந்தவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து அந்த படங்கள் வந்து பெருசாக சாத்தியம். கண்டிப்பாக அது ஜெயிக்கும். ஏன்னா எல்லாம் பெரிய படங்கள். சின்ன படங்கள் வந்து இந்த மாதிரி புதுசாக வர்றவங்களை வந்து என்கரேஜ் பண்ணி அவங்கள வந்து கொண்டு வரணும்னு நினைச்சு, ஏன்னா சின்ன சின்ன பட்ஜெட்ல வந்து படம் பண்றாங்க. கண்டிப்பா இந்த மாதிரி படங்களை வந்து வெளியில கொண்டு வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்து, புதுசா வர கலைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து, எல்லா டெக்னீஷியன்ஸ் முதற்கொண்டு எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்து ஒரு படத்தை வந்து இன்னைக்கு இவ்வளோ தைரியமா எடுத்துட்டு வந்திருக்காருன்னா கண்டிப்பா இதை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போற ஒரு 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 இடம் வந்து பத்திரிகை தான். ஊடகம் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ கண்டிப்பா வந்து கண்டிப்பா அந்த படம் வந்து பெருசா வெற்றி பெறும். ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் media வந்து அவ்வளோ பவர்ஃபுல். ஒரு ஒரு சாதாரண ரீல் போட்டாலே ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், மில்லியன் கணக்குல வந்து நமக்கு வந்து வியூஸ் வருது அப்படின்னா ஒரு படத்தை வந்து இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்திரிகையாளர்கள் மட்டும்தான். ஸோ அவங்க நினைச்சா மட்டும்தான் இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து புது படங்கள் வந்து புதுசா வர இந்த மாதிரி டீம் வந்து ஜெயிக்கல அப்படிலாம் சொல்லவே முடியாது. இப்போ இன்னைக்கு பிரதீப் வந்து ஒரு காலத்துல புதுசு தானே, இன்னைக்கு வந்து அவர் எப்படி மில்லியன், ஸோ அவர் வந்து எவ்வளோ சம்பாதி இன்னைக்கு வந்து அந்த படம் வந்து பேசப்பட்டிருக்கிறது வந்து வேற ரேஞ்சில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி, ஸோ அப்படி வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஊடகம் வந்து இன்னைக்கு ஹெல்ப் பண்ணி அவங்கள அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த படம் நான் பார்க்கும்போது ஒரு சின்ன பட்ஜெட், அவர் பட்ஜெட் எனக்கு என்னன்றது தெரியாது, ஆனால் சின்ன பட்ஜெட்ல படம் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த மாதிரி தெரியல. நல்லா செலவு பண்ணி அவங்களுடைய ஃபோட்டோகிராஃபில இருந்து ஆர்ஆர்ல இருந்து எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு தாரணி படம். ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடையணும். அவர் சார் சொன்ன மாதிரி ஒரு படம் வந்து இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் போட்டிருக்காங்கன்னா அடுத்த படத்துக்கு வந்து அவர் பூஜை போடுறாருன்னா அப்போ அவர் வந்து உண்மையிலே வந்து மிக எப்படி சொல்றது பயங்கர தைரியம் வேணும். ஸோ அதை தான் நான் முதல்ல வந்து டேரக்டர் சாரை நான் பாராட்டுறேன், ஆனந்த் சாரை. ஸோ கண்டிப்பா வந்து தாரணி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணுன்றதை வந்து நான் மனசார வேண்டிக்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட படங்கள் வெற்றி அடைஞ்சாதான் இன்னும் வந்து நிறைய பேர் வந்து புதுசா உள்ள வருவாங்க நம்ம இண்டஸ்ட்ரிக்கு. ஸோ எங்களை மாதிரி சின்ன திரை கலைஞர்களுக்கு வந்து எத்தனை பேர் ஊக்கம் கொடுக்குறாங்கன்றது சத்தியமா எனக்கு தெரியல. ஏன்னா சின்ன திரையில வந்துட்டோம்னா அவங்க வந்து வெள்ளித்திரையில ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது. ஆனா இன்னைக்கு சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு வந்து பல பேர் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க இடத்துல எனக்கும் வந்து அடுத்த படத்துல வந்து ஒரு பெரிய மெயின் லீட் கேரக்டர் அவர் வந்து ஆனந்த் சார் கொடுத்துருக்காரு. அதுதான் இங்க நம்ம லான்ச் பண்ணோம், என் திரைன்ற படம் நெக்ஸ்ட் படம். ஸோ ஒரு பெரிய ரோல் எனக்கு கொடுத்துருக்காரு அதுல. ஸோ இப்படி ஒரு மனிதர் நல்ல மனசோடு இருக்கிறவர், பல பேரை வாழ வைக்கணும்னு நினைக்கிறவர் வந்து நல்ல பொசிஷனுக்கு வரணும். ஸோ அதுக்கு நீங்க எல்லாரும் தான் கண்டிப்பா வந்து உதவி பண்ணணும். ஸோ மீண்டும் மீண்டும் நான் ஏன் பத்திரிகையாளர்களை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா அவங்களால மட்டும்தான் இந்த படம் வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போக வைக்க முடியும். ஸோ நீங்க வந்து கஷ்டப்பட்டிருக்கீங்க ஆனந்த் சார், கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு உண்டான வந்து வெற்றி வந்து ரொம்ப தூரத்துல இல்லை. ஸோ கூடிய சீக்கிரம் இதுல உழைச்ச அத்தனை பேர், டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும், ஆர்டிஸ்டா இருக்கட்டும், உழைச்ச அத்தனை பேரும் வந்து ஒரு நல்ல பொசிஷனை அடையணும்னு வந்து கடவுளை நான் வேண்டிக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஆனந்த் சாருக்கு மிக்க நன்றி. Thank you very much.
அதுல தான் என் படம் பார்க்கணும். நீங்க ரத்தத்தை வித்து படம் பார்க்கறதா சொல்றாங்க. அது உங்க தாய் தந்தையருக்கும் உங்க குடும்பத்துக்கு தான் பயன்படணும், அல்லது உனக்கு தான் பயன்படணும் அந்த ரத்தம். என் படத்துக்கெல்லாம் உன் ரத்தத்தை விற்கக்கூடாது. அப்படி யாராவது என் படத்தை அப்படி விரும்பி பார்க்கணும்னா எனக்கு லெட்டர் எழுதுங்க, நான் மணி ஆர்டர் அனுப்புனேன். அதன்படி பல பேருக்கு லெட்டர் மணி ஆர்டர் அனுப்புறாரு. அப்ப ஒரு ரத்தத்தை வித்து பார்க்குற அளவுக்கு ஒரு வெறியான ஒரு இது இருக்குன்னா அது சினிமா. அதுதான் ஒரு முதலமைச்சர் ஆகிறாரு. அப்ப அப்படி ஒரு ஆயுதமான ஒரு தொழில் வந்து இந்த சினிமா தொழில். இதுல நீங்க வந்திருக்கீங்க. முடிந்த அளவுக்கு சிறப்பான படங்களை எடுத்து இந்த சமூகத்திற்கு நன்மை செய்து நீங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைந்த உங்க குடும்பத்தையும் எல்லாத்தையும் நீங்க வந்து ரொம்ப சரியாக சமமாக பார்த்து வளர்ந்துட்ட பிறகு டாட்டா காமிச்சிட்டு போகக்கூடாது. ஏன்னா சினிமா என்பதே என்னன்னா எல்லா மக்களையும் ஒன்னா வச்சு பார்க்கறது. நம்ம பக்கத்துல இருக்கிறவன் யாரெல்லாம் தெரியாது, ஏழை பணக்காரன், அவன் என்ன காஸ்ட் என்ன மதம்னு தெரியாது. அதுதான் வந்து பஸ்ஸு சினிமாலாம் பண்றது. அதே போல நீங்களும் ஒரு சமமான சமுதாயத்தை உண்டு பண்ண என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இங்க வந்த வாழ்த்த வந்த அனைவருக்கும் தனித்தனியா சொல்ல முடியாது, அனைவருக்கும் என்னுடைய நன்றி.